பால் முனியம்மா பால். என்ன நிறைஞ்சுதா? சரி ஆள விடு. ஜகமா பால், ஜகமா பால்.
வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல, ரேடியோ தான் கூப்பிடுது.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் தானா?
ம்,
மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
இருபது லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
பத்து லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
பத்து லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் இருபது லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு எட்டு அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே இது ஜப்பான் டெக்னாலஜி, பின்னால பால் ஊத்துதே அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடையில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சு விடு.
Come on, quick quick quick. What nonsense idiot. போயா.
தம்பி நீங்க யாரு?
யோ, எடுத்து வைங்கயா, எடுத்து வைங்க.
என்னது யாரு புரியலையே.
தம்பி நீங்க யாருங்க தம்பி?
போயா. யோ, எடுத்து வைங்கயா. நீங்க இந்த ஊர் தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? கமானியா, குயிக்கியா.
தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களேன். ஐயோ,
உங்க ஊர்ல எறும்பு சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க பாருங்க, என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
அவர் கேப்பாரு.
ஆமா, சரியான நேரத்துல வந்தார். இப்ப பாருங்க, கேப்பார் வார் கேள்வி.
டேய் எந்திரா.
Thanks.
யாரா நீ?
நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா?
மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? டேய் கொம்பு முளைச்ச தலையா. டேய், சிகப்பு கலர்ல நிறுவத்து போட மாட்டா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? டேய், யாரா நீ?
கையெடுங்க. நீங்க யாரு?
நான் பால்காரன்.
நான் தபால்காரன்.
நான் மில்க் மேன்.
நான் postman.
No man.
Yes man.
You போ மேன்.
Go man.
ஐ போ மேன்.
Thanks man.
Sundari ball, Sundari ball.
என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
வந்ததுல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற.
ஸ்டெப்னி?
நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா.
நீங்க போங்க. நீங்க போங்க.
நீ போடா. பால்.
தபால்
சே, இது சுத்தம் இல்ல தம்பி. பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
Hey pops, how are you?
Fan.
டேய், உன்னை நான் கேட்டாடா? போடா சேர.
சரி.
ஹேய், நலமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்னங்க, என்ற வீட்டுக்காரன் தான் சண்டை போட்டு கோச்சுட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர போனுங்க.
இப்பெல்லாம் சண்டை வந்தா ஆம்பளைங்க அம்மா வீட்டுக்கு போயிடறானுங்களா? பேச்சுலர் லைஃப்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்ல. அந்த கேடு கட்ட நாய் போனா விட்டுற வேண்டியதானே. உனக்கு தான் நான் இருக்கல்ல.
அப்படி விட்டுற முடியுங்களா கவுண்டர? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டுன்னு புருஷனாச்சே, கல்லானாலும் கிழமை புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
ஏய் ஸ்டாப். எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருப்பீங்க? வேணும்னா அவனை லைசன்ஸ் பார்ட்டின்னு சொல்லிக்க.
ஏ பாப்ஸ்.
ஏய், உனக்கு அவ பாப்ஸா?
சரி அக்கா.
அந்த ரேஞ்சிலே நின்னுக்க.
ஏன் பாப்பாக்கா, உன் புருஷனை கூப்பிட போகும்போது அண்ணன் ஒரு வாரம் சொல்லிருக்கலாம்ல.
That is correct.
ஆமா, உங்க ஒன்னும் பெருமைய நீ தான் மெச்சுக்கணும். பக்கத்தவனுக்கு திக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு உங்க ஒன்னும் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நானும் இங்க பத்து வருஷமா குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க அண்ணனும் கரமையில உட்கார்ந்து பாத்துட்டு தான் இருக்கிறாரு. என்ன பிரயோசனம்? ஆத்துல இறங்கவே துப்பு இல்ல. தைரியம் இருந்தா தண்ணியில இறங்கி வர சொல்லி பாக்கலாம்.
என்ன என்ன பண்ண போறீங்க?
ஆத்துல இறங்க போறேன்டா.
என்னன்னு நீங்க அவ்வளவுதான் விவரம் இல்லாம சொல்றாங்கன்னா நீங்க சட்டை வேற கழட்டீங்களே, உங்களுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆத்துல அடிச்சு போனா அவங்கள அதை காப்பாத்துவாங்க.
டேய், நான் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவனா? அந்த கைத்த கொடு.
எதுக்குண்ணே?
ஒரு சைடு என் இடுப்புல நான் கட்டிக்கிறேன், ஒரு சைடு நீ புடிச்சுக்க.
ஆ ஆ
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
ஐயோ, இது யாருங்க சின்ன தம்பி?
இன்னொரு லட்டு சொல்லுங்க.
இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்களுக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஆ ஆ
சில நேரங்கள்ல உங்களை நான் தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது கயிறு இல்லைங்க, என் உயிருங்க. உங்களை நம்பித்தாங்க நான் ஆத்துல இறங்குறேன்.
நீங்க அதோட போங்க.
என்னது ஆத்தோட போகவா?
கயிறு நான் வச்சிருக்கேன்ல.
ஆமாங்க சின்ன தம்பிங்க, இந்த கைத்தை நான் விடுனா விடுங்க, இழுத்து புடினா புடிங்க.
ஆ ஆ ஆ உடனே விடுறேன், புடிச்சுக்கிறேன்.
என்ன செய்வீங்க? புடினா? ஆமாங்க சின்ன தம்பி, நான் இறங்கிட்டுங்களா?
ஆ ஆ இறங்கு.
சின்ன தம்பிங்க, உங்களை நம்பித்தான் நான் இறங்குறேன்.
ஆ சரி.
அந்த ஆள் தரையில இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப தண்ணிக்குள்ள வேற வரேன், என்னடி பண்ண போற?
தண்ணிக்குள்ளையா வாரான் அந்த ஆள். என்ன பண்ண போறேன் பாரு.
எப்படி?
எல்லாம் உள்நீச்சல் தான்.
உடு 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 உடு.
ஆ ஆ ஆ
டேய், நீ என்னடா அங்க பாக்குற?
ஆ
திரும்புடா.
திருமணம் எப்படி விட முடியும்?
சவுண்டு கேட்டா விடுறா.
ஆ
வீடு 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 விடு.
ஆ ஆ ஆ ஆ
ஐயோ, என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், விடு
ஏன்னு விடு விடுன்னு அதை விட்டுக்கிட்டு இருக்கல.
விடு
அண்ணா கயிறு கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் விட்டுருவேன்.
விடு.
அண்ணா விட்டுருவேன், போய் தொலை.
அட சனியை விட்டு தொலை. ஐயோ விட்டுட்டா.
அண்ணா
ஐயோ ஐயோ, தண்ணி அடிச்சிட்டு போகுது.
ஐயோ அண்ணா ஆத்தோட போறீங்களே,
அட பாவி, கைத்த விட்டு என்ன காப்பாத்துறா.
காப்பாற்ற சான்ஸே கிடையாது. மூணு நாள் கழிச்சு பவானி சேகர் டேம்ல வந்து சேரும் பாடி அப்ப ஆள் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்,
எனக்கு கேட்கிறடா, விவரமா சொல்லு.
உங்க பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா சொல்லிட்டு போங்கண்ணே.
அட பாவி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். ஐயோ.
டேய், என்னடா போஸ்ட் ஓட்டிட்டு இருக்க?
ஏண்டா போஸ்ட் ஓட்டாம தேட்டர் ஓட்டுவாங்க, அறிவு இருக்கா உனக்கு?
அதுலடா, நம்ம நொண்டி வச்சா செத்து போயிட்டாருல, அங்கதான் போயிட்டு இருக்கேன். நீ வரலையா?
ஏண்டா அந்த அனாதை கிழமை செத்தா ஏன்டா சொல்ற? கயத்தை கட்டி ஆத்துல வீசுவீங்க, இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு. போடா போடா.
அட போப்பா,
இந்தாப்பா கொஞ்சம் நில்லு. இங்க நொண்டி வாத்தியார் வீடு எங்க இருக்கு?
அவர் தான் மண்டையா போட்டாரே, நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது எனக்கு தெரியும். அவர் பேர்ல பேங்க்ல ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
ஒரு லட்சமா?
ஆமா, அவருக்கு கொல்லி போடுற வாரிசு யாருன்னு தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட அந்த பண விஷயத்தை பத்தி பேசணும்.
ஏண்டா போஸ்ட் ஓட்ட சொன்னா டுமில்னு கால்ல போடுறியே, பசிய திருட்டியா?
ஹலோ, என் பொசிஷன் தெரியாம பேசாதீங்க. ஆமா, உங்க டென்ட் குட்டை என்ன விலை?
டேய் நாயே, ஐம்பது போஸ்ட் ஓட்ட சொன்னா பாதி ஓட்டிட்டு பாதிய பசியோட விக்கிற நாயே, நீ என் டென்ட் தேட்டர் விலை கேக்குறியா? எப்படிடா?
நம்ம ஊர்ல ஒரு கால் நொண்டி வாத்தியார் இருந்தார்ல.
ஆமா, அவனுக்கு இருந்த இன்னொரு காலையும் ஒடிச்சிட்டியா?
இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
சாகடிச்சே போட்டியா?
அவருக்கு பேங்க்ல ஒரு லட்ச ரூபாய் பணம் இருக்கான்.
அவருக்கு கொல்லி போடுற வாரசுக்கு தான் அந்த பணம் போய் சேருமா. அதனால அந்த அனாதைக்கு இந்த அனாதை கொல்லி போட்டு அந்த ஒரு லட்சம் வாங்க போறேன்.
டேய்
You respect, take respect. நீங்களும் பணக்காரன், நானும் பணக்காரனாக போறேன். அதனால இந்த டே டூ இல்ல வேணாம். See you. தாத்தா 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 தாத்தா, சின்ன வயசுல போயிட்டியே தாத்தா.
சித்தப்பா சித்தப்பா ஐயா சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே சித்தப்பா. சாகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்து சாகுடாம பண்ணிருப்பேனே சித்தப்பா. சித்தப்பா,
உங்களுக்கு எப்படி சித்தப்பா வேணும்?
உனக்கு என்ன செட்டப்ல இவர் தாத்தா ஆனாரோ அதே செட்டப்ல தான் எனக்கு இவர் சித்தப்பா ஆனாரு. மூடிக்க.
நான் தான் அண்ணா காமெடி காசுக்காக நடிக்கிறேன். உங்களுக்கு என்ன குறைச்சல்?
காசு கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே என் டென்ட் விலைக்கு கேட்டியே, காசு கிடைச்சிருந்தா என்னையே நீ விலைக்கு கேட்ப. அதுக்கு தான் இது. சரி, நடிப்பை கண்டினியூ பண்ணு.
தாத்தா, நானும் செஞ்ச முதலாளி சோறு போட மாட்டாருன்னு சோறு போட்டு வளர்த்திய தாத்தா, தீபாவளி பண்டிகை வந்தா சட்ட துணி எல்லாம் வாங்கி கொடுப்பியே, இனிமே யார் தாத்தா எடுத்து கொடுப்பா?
பொங்கலுக்கு நான் வேட்டி சட்டை கேட்டதுக்கு அதெல்லாம் வேலைக்கார நாய்களுக்கு தான். உனக்கு நான் அஞ்சு பவுனுக்கு செயின் போடுறேன்டா கண்ணான்னு போட்டியே சித்தப்பா.
ஆத்த போட்ட சீனை இந்த ஆள் போட்டு மாதிரி சொல்றீங்களே, நீங்க நியாயமான?
இது உனக்கு தான் தெரியும், ஆபீஸுக்கு தெரியுமா?
தாத்தா, நான் தான் கொல்லி போட்டோம்னு அடிக்கடி சொல்லுவியே, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் தாத்தா.
சித்தப்பா, நீ உயிரே எழுதி வச்சிருக்கிறியே, நான் தான் கொல்லி வைக்கணும்னு.
சார், அந்த உயிரை கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
தாராளமா பாருங்க. உங்களுக்கு மட்டும் காட்டணுமா, எல்லாருக்கும் காட்டணுமா?
சார், இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போட்டு தர முடியுமா?
ஒரு கையெழுத்து என்ன, எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுறேன். பென் டேக் it.
கொஞ்சம் பேங்க் வரைக்கும் வர முடியுமா?
ஓ வரலாமே. என்ன செட்டில்மெண்டா, செக்கா கேஸா?
அது உங்க சௌரியம்.
இதுல ஏன் சௌகரியம் என்ன இருக்கு?
பின்ன என்ன சார், இவர் வாங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்க தானே ஜவாப் தரி.
நானா நான் ஜவாப்தாரியா?
சார்,
இந்த அனாதை நாய் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செயின் போட்டான்னு சொன்னீங்க.
சும்மா ஒரு பேச்சு சொன்னா அதை நீங்க நம்புறதா? டேய், இந்த செத்து போன நாய் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான்.
ஐயோ, அது நீங்களாச்சு, உங்க செத்து பண்ண செத்துப்பாச்சு.
டேய், எனக்கு சித்து போன உனக்கு தாத்தா இல்லையா?
நான் பேச்சு தானே சொன்னேன், நீங்க கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டீங்களே.
இதெல்லாம் நல்லா இல்லடா சின்ன தம்பி.
என்னங்க பேசிட்டு கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க சார், வாங்க வாங்க.
சின்ன தம்பி சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், என் கடைசி ஆசை நிறைவேற்றிட்டு வர்றேன் சார்.
வாங்க வாங்க.
இந்த அனாதை நாய் மூஞ்சில காரி துப்பிட்டு வரேன் சார்.